அப்பவும் ஒப்புறாங்க இந்த சீமா வெண்ண வெட்டி சிப்பாய் டெபாசிட் வாங்க முடியல. டெபாசிட்டே வாங்குறதுக்கு யோக்கியது இல்லையே, நீ பெரியார பத்தி பேசலாமா? அதுவும் பெரியார் மண்ணில் போய் நின்னுகிட்டு பேசுறியே, உனக்கு என்ன யோக்கியதை இருக்கு? நானும் பேசணுமா? பேசட்டுமா? நீ வந்து சும்மா அந்த ஊசி பட்டாசு கூட வெடிச்சிருக்க மாட்ட. பிரபாகரனை போய் பார்த்த எனக்கு ராணுவ பயிற்சி கொடுத்தாராம், அவரோடு சாப்பிட்டுன்னு கூட சொல்லு, ஏதோ போய் தொலைதுன்னு விடுறோம். What you seek to achieve by 2035, we have already achieved by now about 57%. நம்ம 15 வருஷத்துக்கு முன்னாடியே 57% அடைஞ்சிட்டு கூட முட்டா போயில. புள்ள பக்கிறது நானு, பேர் வைக்கிறது நீயா? இன்னைக்கு ஈரோடு தேர்தலில் 7000 பேர் ஒரே இடத்துல வாக்கு போட்டிருக்கிறான். என்னடான்னு கேட்டா எல்லாம் ஜார்க்கண்ட்லயும் ஒரிசாவிலையும் சத்தீஸ்கர்லயும் இருந்து வந்தவன். அம்பானிக்கும் அதானிக்கும் மட்டும் 20 லட்சம் கோடியை தள்ளுபடி செய்திருக்கிறார். நம்ம ஊர் அமைச்சர் ராஜேந்திரன் மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் டெல்லிக்கு போய் ஒரு 500 கோடி ரூபாய் கொடுங்க, எங்க ஒகேனக்கல் இந்த கொடைக்கானல் ஊட்டிலாம் நாங்க வந்து விரிவாக்கம் பண்ணணும்னு கேட்டாரு. சல்லி காசு கொடுக்கலையே. ஆயிரக்கணக்கான கோடி போட்டு இந்த 17 விஷ்ணுபாதங்கள் என்று சொல்லுகிற அந்த இடத்தை, நாளந்தாவை, அதனுடைய பல்கலைக்கழகத்தை, அங்கே இருக்கிற மகாபோதி என்று சொல்லப்படுகிற கோயிலை நிர்மாணிப்பதற்கு, இணைப்பதற்கு இன்றைக்கு ஆயிரக்கணக்கான கோடி ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இது பீகார் பட்ஜெட். காரணம், பீகாருடைய தயவால, பீகார்ல ஆண்டு கொண்டிருக்கிற ஜனதா தளத்தினுடைய தயவால, இந்த ஆண்டு கொண்டிருக்கிற காரணத்தினாலே தான் இன்றைக்கு இந்த அரசு, இது வந்து மத்திய ஒன்றிய அரசுடைய பட்ஜெட் அல்ல, இது ஓர வஞ்சன பட்ஜெட். நமக்கு பரவாயில்ல, கர்நாடகாவுக்கு 20 பைசா தான் கொடுக்கிறான். காரணம் இங்க காங்கிரஸ் ஆட்சி. ஆக தேசிய ஆராய்ச்சி கூடத்தை, உணவு ஆராய்ச்சி கூடத்தை எங்கே? பாட்னாவிலே போடுகிறான். இது என்ன இந்திய பட்ஜெட்டா இல்ல பீகார் பட்ஜெட்டா? இது என்ன நியாயம்? நம்ம ஊர்ல ஐஐடி இல்லையா? திருச்சியில ஒரு ஐஐடி போடக்கூடாதா? கோயம்புத்தூர்ல ஒரு ஐஐடி போடக்கூடாதா? அங்க இருக்கிற ஐஐடிக்கு 1000 கோடி ரூபாய் கொடுக்குறான். பாட்னாவில் இருக்க இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி. இந்த அறிவிப்புகள் அனைத்தும் இருக்கிற பீகார் மாநிலத்திற்கு. தமிழ்நாட்டு இன்னைக்கும் சொல்றேன், ஒவ்வொரு மாநிலத்தினுடைய வளர்ச்சியை பற்றி, நிதிநிலையை பற்றி, அவர்கள் எவ்வளவு வருவாயை கொடுக்கிறார்கள் என்று பற்றி சொல்லுவதே நிதி ஆயோக், நிதி ஆயோக் என்று சொல்லுகிற அந்த பினான்ஸ் கமிஷன் தான் நிதி ஆயோக். அதனுடைய அறிக்கை இன்றைக்கு என்ன சொல்லுகிறது? தமிழ்நாடு எல்லாத்திலும் முதன்மையாக இருக்கிறது, கல்வித்துறையிலே முதன்மையாக இருக்கிறது. காரணம், கல்விக்குத்தான் இன்றைக்கு நம்முடைய தளபதி 48,000 கோடி நிதி ஒதுக்கி இருக்கிறார். அருமை தம்பி மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய தலைமையிலே இன்றைக்கு கல்வித்துறை பீடு நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த கல்வித்துறையை எப்படியெல்லாம் சீர்குலைக்கிறான் என்பதற்கு நாம் மணிக்கணக்கிலே மாத கணக்கிலே பேச வேண்டும்.
புதிய கல்விக் கொள்கை என்று இன்றைக்கு நிர்மூலமாக்குகிறான் தமிழ்நாட்டுடைய கல்வியை. அவன் என்ன சொல்றான் புதிய கல்விக் கொள்கையில? நியூ எஜுகேஷன் பாலிசி 2020 என்று சொல்லப்படுகிற ஒன்றிய அரசனுடைய அந்த கல்விக் கொள்கையில 2035ஆம் ஆண்டு 50% ஹையர் எஜுகேஷன் உயர்கல்வி அடைகிற அளவுக்கு ஒவ்வொரு மாநிலத்தும் இந்தியாவை கொண்டு வரணுங்க. என்ரோல்மெண்ட் ரேஷியோ என்று சொல்லப்படுகிற மாணவருடைய சேர்க்கை 50% 2035ஆம் ஆண்டிலே எட்டுவதற்காக இந்த தேசிய கொள்கை என்று சொல்கிறான், கல்விக் கொள்கை என்று. ஆனா தமிழ்நாட்டினுடைய நிலைமை என்ன தெரியுமா? நம்ம 15 வருஷத்துக்கு முன்னாடியே 57% அடைஞ்சிட்டு கூட முட்டா போயில. இன்றைக்கு நாம் மாணவர் சேர்க்கை GR என்று சொல்லுகிற அந்த அளவு 57.01% இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறது. What you seek to achieve by 2035, we have already achieved by now about 57% as against the national average of 27%. இன்னைக்கு தேசியத்தினுடைய ஆவரேஜ் எவ்வளவு இருக்கு தெரியுமா? 27%. நான் 57 அடைஞ்சிட்டேன்டா. என் தலைவன் 57 ஆக்கியிருக்காண்டா. இந்தியாவிலே ஹையர் எஜுகேஷன்ல உயர் கல்வியில் இன்றைக்கு உயர்ந்த மாநிலமாக இருக்கிறது. இதை நான் சொல்லவில்லை, நிதி ஆயோக் அறிக்கை சொல்லுகிறது. எக்கனாமிக் சர்வே என்று சொல்லுகிற ஒவ்வொரு நிதிநிலை அறிக்கை படிப்பதற்கு முன்பாலும் பொருளாதாரம் தெரிந்தவர்களுக்கு தெரியும். எக்கனாமிக் சர்வேன்னு 400 பக்கம் அறிவிச்சிருக்கான். அதுல தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கி இருக்கிறான். எல்லா துறையிலும் தமிழ்நாடு முன்னேறி இருக்கிறது என்று. மக்கள் நல்வாழ்வுத்துறை, இல்லம் தேடி மருத்துவம் என்று சொன்னாரே, இன்னைக்கு ஊடு தேடி மாசம் மாசம் மருத்துவ புட்டி வருதே, மாத்திரை புட்டி, சக்கரை வியாதிக்கும் ரத்த கொதிப்புக்கும். இவன் மட்டுமல்ல, ஐக்கிய நாடுகள் சபை இன்றைக்கு பாராட்டுகிறது. அதனால் அந்த துறை இன்றைக்கு இந்தியாவிலேயே முதன்மை துறையாக இருக்கிறது. இன்றைக்கு நிதி நிர்வாகத்துல இவன் எதுக்காக குறைக்கிறான்னு சொன்னா, நமக்கு சும்மா அதிகமாக அதிகமாக நம்முடைய முன்னேற்ற பாதை தடைபடும், டெவலப்மெண்ட் தடைபடும், வளர்ச்சி தடைபடும். ஆகவேதான் குறைத்து நமக்கு ஒதுக்குகிறான் நிதியை. ஷாவிடாங்கிறான். இது நாடா? அதைத்தான் நேற்றைக்கு வைகோ இன்றைக்கு மீனவர்கள் போராட்டத்தில், மாணவர்கள் போராட்டத்தில் சொன்னார்கள். அருமை மாணவர்கள் எல்லாம் நம்முடைய மாவட்டத்திலிருந்து, மேற்கு மாவட்டத்திலே தான் அதிகமான மாணவர்கள் டெல்லிக்கு வந்து நேற்றைக்கு முந்தைய தினம் நம்முடைய கண்ணன் தலைமையிலே போராடினார்கள். கிட்டத்தட்ட 5000 மாணவர்கள் UGC தலையீடு, பல்கலைக்கழக மானிய குழுவினுடைய தலையீடு இருக்கக்கூடாது என்று சொல்லி போராட்டம் நடத்தினோம். இந்தியாவிலே முதன் முதலாக அந்த பிரச்சனையை கையில எடுத்து தமிழ்நாடு தான். இந்த கல்வித்துறை இன்றைக்கு முன்னணியில இருக்கிற காரணத்தினாலே தான் நிர்மூலமாக்குவதற்கு இன்றைக்கு படையெடுத்திருக்கிறான். நண்பர்களே, நேற்றைக்கு முந்தைய தினம் அந்த அமைச்சரகத்தினுடைய கன்சல்டேட்டிவ் கமிட்டி மீண்டும் என்று சொல்லுகிற அந்த ஆலோசனை கமிட்டி கூடியது.
என்ன காரணமோ தெரியவில்லை, தலைவர் தளபதி அந்த கல்வியில் அந்த குழுவில் கொண்டு போய் என்ன உறுப்பினராக போட்டார். இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல் குழுவில் போட்ட மாதிரி அதுலயும் போட்டுட்டார். அவனுங்கிட்ட மல்லு கட்ட முடியல. நான் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை தமிழ்நாடு என்று சொல்லுகிறேன். அவன் சொல்லுகிறான், இன்னைக்கு இருக்கிற சப்ஜெக்ட்ல பேசு, தேசிய கல்விக் கொள்கையை பற்றி பேசாதிக்கிறான். ஐயா, நான் தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கல ஐயா, இதை பத்தி ஒன்னாம் கிளாஸ்ல எப்படி மேஜிக் போல பாடம் நடத்தணுமா, மேஜிக் காமிச்சு பாடம் நடத்தணுமா, இதெல்லாம் நாங்க முன்னாடியே பார்த்தோம்டா. ஆட்டம் பாடி பாட்டம் பாடிலாம் பாடம் சொல்லி கொடுத்துட்டோம் என் பிள்ளைகளை. அவன் ஹையர் எஜுகேஷன்ல 57% வந்துட்டான். இன்னைக்கு ஸ்கூல் எஜுகேஷன்ல பள்ளி கல்வித்துறையில 100% 100% அவன் போயிட்டான். அவனை போய் இன்னைக்கு மேஜிக் காமிச்சு பாடம் நடத்தணும்னு சொல்றியா, அதுல நான் கருத்து சொல்ல முடியாது. தேசிய கல்விக் கொள்கையே நாக்பூர்ல இருக்கிற RSS சங்கமம் கொடுத்திருப்பது ஹிந்தியை திணிப்பதற்காக என்று சொன்னேன். நீங்க பேசக்கூடாது, அடுத்த ஒரு பேசட்டும்னா நோ I am not yielding என்று சொன்னேன். முடியாது, என் கருத்தை சொல்லுவேன் என்று அதை நேற்றைக்கு பதிவு செய்து கழகத்தின் சார்பாக 9 பக்கம் அறிக்கையை பதிவு செஞ்சு வந்தேன். நீ நாக்பூர்ல இருக்க RSS சொல்றதை கேட்கிறடா, என் கல்வியை சீர்குலைக்கிறதுக்கு பண்ற, நான் கல்விக்கு பணம் கொடுக்கிறேன், நீ வைஸ் சான்சலர் நீ நியமிப்பேன்னு சொல்ற, புள்ள பக்கிறது நானு, பேர் வைக்கிறது நீயா, முடியாதுன்னு 9 பக்கம் அறிக்கையை கொடுத்து விட்டு தான் வந்தோம். கல்வி சீர்குலைத்து விடும் இந்த தேசிய கல்விக் கொள்கை. என்ன சொல்றான்? 1930ல இருந்து ஆரம்பிச்சான் இந்திய திணிக்கிறதுக்கு தமிழ்நாட்டுல. முடியல. பல தமிழன் தன்னுடைய தேகத்தை, தேக்கு மர தேகத்தை தீக்கு இரையாக்கியவன் இருக்கிறான். எவ்வளவு பெரிய தியாகத்தை கொடுத்து இன்றைக்கு தமிழ் மொழியை தாய்மொழியை காப்பாற்றி இருக்கிறோம் அந்த ஹிந்தி திணிப்புக்கு எதிராக. இன்னைக்கு மறுபடியும் ஆரம்பிச்சிட்டான், புதிய வடிவத்திலே ஆரம்பிச்சிருக்கிறான். அதுதான் புதிய கல்விக் கொள்கை 2020. அதுல மூணாவது மொழி கண்டிப்பா படிக்கணுங்கிறான். நம்ம என்ன படிக்கிறோம்? தாய்மொழி தமிழ்ல படிக்கிறோம், இங்கிலீஷ் படிக்கிறோம், தொடர்பு மொழின்னு சொல்றோம். யார் சொன்னது? இதே இந்திய அரசாங்கத்தினுடைய பிரதமராக இருக்கிற நேரு அன்றைய காலகட்டத்திலே நாம் போராடிய பொழுது இந்தி பேசாத மாநிலங்களை ஏற்றுக்கொள்ளுகிற வரை இந்தி திணிக்கப்படாது என்று it is the parliamentary assurance, பாராளுமன்றத்தில் சொன்ன வாக்குறுதிகள். ஆகவே இரண்டு மொழி கொள்கை, இருமொழி கொள்கை நாம் வைத்திருக்கிறோம். அவன் மும்மொழி கொள்கை என்று பேசுகிறான். அவன் என்ன சொல்றான்? நாங்க ஒரு 15 மொழியை கொடுக்கிறோம், அதுல எதை வேணாலும் எடுத்துக்கோ. ஏன் தெலுங்கு படிக்கிறான்? ஏன்டா படிக்கணும்? இல்லைன்னா கன்னடம் படிக்கிறான். ஏன் படிக்கணும்? பிரெஞ்சை படிக்கிறான், ஜெர்மனை படிக்கிறான். ஏன்னா அவன் எதுக்கும் போக மாட்டான், கம்பல்சரியா ஹிந்தி தான் படிக்கணும். ஏன்னா அதுக்கெல்லாம் ஆசிரியர் கிடையாது, எவனும் கிடையாது. இவனை கொண்டு வந்து உள்ள விட்டுறணும். ஏன்னா 1 கோடி பேர் ஏற்கனவே ஹிந்திக்கார வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
1 கோடி பேர் இருக்காங்க. இன்னைக்கு ஈரோடு தேர்தலில் 7000 பேர் ஒரே இடத்துல வாக்கு போட்டுருக்கிறான். என்னடான்னு கேட்டா எல்லாம் ஜார்க்கண்ட்லயும் ஒரிசாவிலையும் சத்தீஸ்கர்லயும் இருந்து வந்தவன் இங்க வந்து ஆதார் கார்டு வாங்கி, ரேஷன் கார்டு வாங்கி, ஓட்டர் கார்டு வாங்கி இப்ப ஓட்டு போட்டுட்டு இருக்கான். அப்பவும் ஒப்புறாங்க இந்த சீமா வெண்ணெய் வெட்டி சிப்பாய் டெபாசிட் வாங்க முடியல ஈரோட்ல. வாங்கினது 22,000 24,000 ஓட்டு. டெபாசிட்டே வாங்குறதுக்கு யோக்குது இல்லையே. நீ பெரியார பத்தி பேசலாமா? அதுவும் பெரியார் மண்ணில் போய் நின்னுகிட்டு பேசுறியே, உனக்கு என்ன யோக்கியதை இருக்கு? இவன் கூட ஒரு கூட்டம் சுத்துதியா? நானும் பேசட்டுமா? ஏ பேசட்டுமா? இதுக்கு ஒரு 10 பேர் கூட்டமா? பிரபாகரனை போய் பார்த்தேன், எனக்கு ராணுவ பயிற்சி கொடுத்தாரான். நீ வந்து சும்மா அந்த ஊசி பட்டாசு கூட வெடிச்சிருக்க மாட்ட. பிரபாகரன் கூட ராணுவ பயிற்சி எடுக்கிறேன்னு சொன்னா, பிரபாகரன் ஒரு மிகப்பெரிய போராளி, இழிவுபடுத்தாதீர்கள் தயவு செய்து சீமான் அவர்களை. அவரோடு சாப்பிட்டுன்னு கூட சொல்லு, ஏதோ போய் தொலைதுன்னு விடுறோம். நீ பார்த்தது உண்மை. உனக்கு துப்பாக்கி பயிற்சி கொடுத்தார், போர் பயிற்சி கொடுத்தார், போர் முனையிலே பார்த்தேன் சொத்தங்களே. இவர் எப்படி ஏமாத்துறான் பாருங்க. கொடுத்தான் ஈரோட்டுல ஆப்பு 24,000 ஓட்டு தாயா. சிங்கம் இன்னைக்கு 1,27,000 ஓட்டு வாங்கி இருக்குதுயா. டெபாசிட் போயிடுச்சு அவனுக்கு. நின்னா அத்தனை 47 பேருக்கும் டெபாசிட் போயிடுச்சு. இது தமிழ்நாடு, பெரியாருடைய மண், அண்ணாவனுடைய மண், கலைஞர் முத்தமிழறிஞர் ஊட்டி ஊட்டி வளர்த்த மண். தாய் மொழியும் இந்த இன உணர்வையும் இந்த நாட்டினுடைய உணர்வையும் ஊட்டி வளர்த்தவர்கள். இங்க போய் ஊம் பாட்சா பழிக்குமா? மோடி பாட்சா பழிக்குமா? இதெல்லாம் இல்லாமலே இன்றைக்கு நிதி ஆயோக் இவ்வளவு மத்திய அரசு புறக்கணித்தும் பொருளாதார ஆய்வறிக்கையிலே இன்றைக்கு தமிழ்நாடு முதல் என்று சொல்லுகிறான், நிதி ஆயோக்கிலே முதல் என்று சொல்லுகிறான். எப்படி ஒன்றிய அரசு இவ்வளவு புறக்கணித்தும் இன்றைக்கு நிற்கிறது என்று சொன்னால், தன்னுடைய சுண்டு விரலாலே இந்த ஆட்சி சக்கரத்தை சுழற்றி சுழற்றி பணியாற்றுகிறாளே என் தளபதி கோட்டையிலே இருந்து கொண்டு உன்னால் என்ன செய்ய முடியும்? மெட்ரோ வாட்டர், மெட்ரோ ரயில் இன்றைக்கு 62,000 கோடி கொடுக்க முடியல. நான் செய்யலையான்னு செஞ்சாரியா? 3 வருஷமா செஞ்சாரியா? மூடிட்டு வந்து இன்னைக்கு அப்ரூவல் கொடுத்திருக்கிற. அதையும் கடன்ல சேர்த்துவிட்ட ஒரு 30% தான் நீ கொடுக்கணும். 60% நீ ஏத்துக்கிறதா இருந்தது. சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் ஸ்கீம் என்று சொல்லி 60% நீ ஏற்றுக்கொள்வதாக இருந்தது. மத்திய அரசினுடைய திட்டம் என்று சொல்லி ஏமாற்றினாய் 3 வருஷம். தொடர்ந்து குரல் எழுப்பி இன்றைக்கு போராட்டம் செய்ததற்கு வாங்கி இருக்கிறோம். மெட்ரோ வாட்டருக்கு மெட்ரோ ரயில் கிடையாது, கோயம்புத்தூர் கிடையாது, இதுக்கு கிடையாது, மதுரைக்கு கிடையாது, எய்ம்ஸ் மருத்துவமனை கிடையாது, பல்கலைக்கழகம் கிடையாது, எதற்கும் நிதி கிடையாது. எத்தனை புயலை பார்த்தோம். ஒரே நாளில் 150 சென்டிமீட்டர் மழை பெய்கிறது தூத்துக்குடியில, மிக்சாம் புயல்.
இன்றைக்கு அந்த புயலால் எவ்வளவு பாதிப்பு? 47,000 கோடி பாதிச்சிருக்கிறது. எது தெரியுமா? பெஞ்சல் புயல். இதெல்லாம் எப்படி பேர் வைக்கிறாமா மாலாமா? பெஞ்சல்ங்கிறான், மிக்ஜாம்ங்கிறான். இத்தனை புயலும் பேர் வச்சதோட சரி நண்பர்களா, நேஷனல் மெட்ரியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் தான் அந்த பேரெல்லாம் வைக்கிறான். சல்லி பைசா கொடுக்க மாட்டேங்கிறான். அவன் எவ்வளவு இவ்வளவு கொடுத்துருக்கான் தெரியுமா? நமக்கு ஏற்பட்ட பாதிப்பு 47,000 கோடி. நம்ம கொடுக்கிறது 6 லட்சம் 8 லட்சம் கோடியை வந்து மத்திய அரசுக்கு கொடுக்கிறோம். ஒரு 47,000 கோடி பாதிப்பு ஏற்பட்டது. அது இயற்கை சீற்றம். அந்த இயற்கை சீற்றத்தை அவன் வந்து பார்வையிடுகிறான். மத்திய குழு நிபுணர்கள் வந்து பார்வையிடுகிறார்கள். ஆமாம், இத்தனையும் உண்மை என்று அவன் சான்றிதழ் கொடுத்து விட்டு போகிறான். ஆனால் பணம் கொடுக்க மாட்டுகிறான். இதுவரையிலும் கொடுத்திருக்கிறது அந்த மத்திய தொகுப்புல இருந்து 276 கோடி. அதுவும் எதுல இருந்து தெரியுமா? நம்ம கொடுத்த 2000 கோடி அங்க ரிசர்வ்ல இருந்தது. 276 கோடியை அவர் ரிலீஸ் பண்ணியிருக்கான். அவ்வளவுதான். அவன் கொடுக்கல அந்த 276 கோடி. ஏனால் தமிழன் என்றால் இளிச்சவாயன். என்ன நியாயம்? இன்றைக்கு அந்த அளவிற்கு கேவலமாக பாரத பிரதமர் வீடு கட்டும் திட்டம்ங்கிறான். உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், ஒன்றிய செயலாளர்களாம். PM housing ஸ்கீம்ல எவ்வளவு கொடுக்கறான் தெரியுமா? 2,40,000 ரூபாய் அந்த வீடு கட்டுறதுக்கு அவன் கொடுக்கறான். ஆனா என் தலைவன் 3,40,000 ரூபாய் கலைஞர் கனவு இல்லத்துக்கு கொடுக்கறான். நீ சுண்டக்கா அந்த 2,40,000 ரூபாய் நீ கொடுக்கல, அதுல 1,20,000 ரூபாய் நான் கொடுக்கிறேன். மாநில சர்க்கார் தளபதி கொடுக்கிறாரு. கான்கிரீட் போடுறதுக்கு நீ போடுறதுன்னா வெறும் அட்டை மட்டும் தான் போட முடியும். நாங்கெல்லாம் கான்கிரீட்டுக்கு போய் பல ஆண்டுகள் ஆகி போச்சு தமிழ்நாடு முன்னேறி. ஏன் தொலைநோக்கு பார்வை? அட்டை போட்டு அவன் இருந்தானா சரியா இருக்காது, சீதோஷ நிலைக்கு தார்ஸ் கட்டிக்குன்னு சொல்லி பிரதமர் 1,20,000 ரூபாய் ஒரு வீட்டுக்கு கொடுத்தாருன்னா தளபதி 1,20,000 ரூபாய் கொடுக்கிறார் நம்முடைய நல்வாழ்வுக்காக. 2,40,000 ரூபாய் அந்த திட்டத்துக்குன்னா அதுல 50%. அப்புறம் ஏன் அதை பிரதமரின் வீடு கட்டும் திட்டம், பிரதமர் முதலமைச்சர் வீடு கட்டும் திட்டம்னு போடு. என் தலைவர் 1,20,000 ரூபாய் கொடுக்கிறாரு. கலைஞர் கனவுள்ள திட்டத்துக்கு 3,40,000 ரூபாய் கொடுக்கிறாரு. சேலம் மாவட்டத்துக்கு 2500 வீடு இந்த மாசம், இந்த வருஷம் 10ல 4000 உயர்த்துங்கிறான். இந்த பாடாவதி அதிகாரிகள் நம்மளெல்லாம் எடுத்து விட்டு எவனையோ போட்டு வச்சுட்டு இருக்கிறான், மண்டு கட்டிக்கிட்டு இருக்கிறோம். வர்றான், அண்ணா கலைஞரின் கனவு இல்லத்துல எனக்கு ஒரு வீடு கொடுண்ணா அப்படிங்கிறான். சரிப்பா, வீடு எங்கப்பா இருக்குது? கொங்கனாபுரம் கச்சிப்புள்ளியில் இருக்கு. பரமசம் வந்திருக்குதா? கச்சிப்புள்ளியில் இருக்கு. எப்படிப்பா பட்டா இருக்கா? பட்டா இருக்கு. வீடு எப்படிப்பா? குடிசியாப்பா? இல்லைண்ணா நான் அப்பவே அட்டை போட்டேன். டே அட்டை போட்டா அந்த வீடு கொடுக்க கூடாதுன்னு எலிஜிபிலிட்டி வராதுறான்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறான் நம்மாளு. கான்கிரீட் வீடுங்கிறான். இவங்க சொன்னது குடிசை வீட்டுக்கு மட்டும்தான் கணவர் கலைஞரின் கனவு இல்லை அப்படின்னா, நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி அட்டை போட்டேன்னா கொடுக்க முடியாதுடா சாமி.
இருந்தாலும் எல்லோரும் தமிழர்கள், எல்லோருக்கும் எல்லாம், வாக்களித்தவன் வாக்களிக்காதவன் யாராக இருந்தாலும் கிடைக்க வேண்டும் என்று சேலம் மாவட்டத்துக்கு 4000 கோடி கொடுத்தார் ஐயா. 4000 வீடுகள் கொடுக்கிறார் ஐயா. இந்த மாவட்டத்தில் சங்ககிரியில் என்ன உதயசூரியனியா ஜெயிக்க வச்சோம்? சேலம் மாவட்டத்தில் 11 தொகுதியில உதயசூரியனியா ஜெயிக்க வச்சோம். நம்ம அண்ணன் ராஜேந்திரன் தொகுதியை தவிர மற்றதெல்லாம் புட்டுக்குச்சு. ஆனா இன்னைக்கு 12,000 கோடி விவசாய கடன் தள்ளுபடியில 871 கோடி நம்ம ஆளுங்களுக்கு தான் கொடுத்திருக்கிறார். சேலம் மாவட்டத்தில் தான் கொடுத்திருக்கிறார். 871 கோடி தள்ளுபடி விவசாய கடன். 421 கோடி இன்றைக்கு அந்த கம்மலும் மூக்குத்தையும் வச்சு 5 பவுன் நகைக்கடை வாங்கணும் தள்ளுபடி பண்ணியிருக்காரு. இத்தனையும் இந்த ஒன்றிய அரசு கொடுக்கவில்லை என்று சொன்னாலும் நான் வாக்குறுதிகளை சொன்னதையும் செய்வேன், சொல்லாதையும் செய்வேன் என்று சம்மட்டி அடி அடித்துக் கொண்டிருக்கிற தலைவன் நம்முடைய தலைவன் தளபதி. இன்றைக்கு எல்லாம் சொன்னதிலும் செஞ்ச, சொல்லாதையும் செஞ்சார், நீ கொடுக்கலையே. இன்னைக்கு ஆதி திராவிடர் பழங்குடியினர் மாணவர்கள் எவ்வளவு கல்வி கடன் வாங்கியிருக்கான் தெரியுமா? எவ்வளவு பேர் எங்க வராங்க தெரியுமா? தமிழ்நாட்டில் 46 கோடி 94 லட்சம் ரூபாய் கல்வி கடனை மட்டும் நண்பர்களா இந்த 2025 தள்ளுபடி பண்ணிட்டார். கல்வி கடனை தள்ளுபடி பண்ணிட்டார். மோடியை பண்ண சொல்ல அப்பன பண்ணலாம்ல. நீ யாருக்கு பண்ண? அம்பானிக்கும் அதானிக்கும் மட்டும் 20 லட்சம் கோடியை தள்ளுபடி செய்திருக்கிறார். இங்கே ஆண்டு கொண்டிருக்கிற பிரதமர் 20 லட்சம் கோடி இந்த நாட்டினுடைய வரி பணம். அம்பானி அவருடைய நண்பர், அதானி அவருடைய நெருங்கிய நண்பர், அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் 20 லட்சம் கோடியா தள்ளுபடி பேங்க்ல வாங்கின கடன். மீதி இருக்கிறவங்க எல்லாம் மல்லையாவில இருந்து மேத்தாவில இருந்து மோத்தாவில இருந்து இன்னொரு மோடியில இருந்து எல்லாம் வெளிநாடு ஓடி போயிட்டான். இது இந்த ஆட்சியில் தான். முறையாக உழைக்கிற, உற்பத்தியை கொடுக்கிற, வருவாய் கொடுக்கிற மாநிலத்திற்கு இன்றைக்கு நிதி இல்லை. ஆகவேதான் கண்டிக்கிறோம் நண்பர்களா. அப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட ஆட்சி தான். கிருஷ்ணா பெண்ணாறு இதை இரண்டையும் இணைக்க வேண்டும் என்று இதே தமிழச்சி என்று மார்தட்டுகிற நிர்மலா சீதாராமன் சொன்னாரே, என்ன ஆயிற்று மோடி அவர்களா? 3 ஆண்டுகள் ஆகிவிட்டு அறிவிப்பு கொடுத்து செய்யவில்லையே. இன்றைக்கு ரூபாயினுடைய மதிப்பு எப்படி நாறிக்கிட்டு இருக்கு தெரியுமா? ஒரு ரூபாயினுடைய மதிப்பு டாலருக்கு எதிராக எவ்வளவு தெரியுமா? இன்னைக்கு ஒரு டாலருக்கு நம்ம எத்தனை ரூபாய் கொடுக்கணும் தெரியுமா? இந்த மோடி பிஜேபி ஆட்சி வருவதற்கு முன்னாலே நண்பர்களா 57 ரூபா இருந்தது ஒரு டாலர். அதுக்கு ஈக்குவலன்ட் ரூபாய் மதிப்பு 57 ரூபா கொடுத்தா ஒரு டாலர் வாங்கலாம் நம்ம பணத்துல. இப்ப எவ்வளவு தெரியுமா? 87 ரூபா. என்னுடைய ஆட்சி லட்சணம் 30 ரூபாய் ஏறி போச்சு, 100% ஏறி போச்சு.
$500 ஏதாவது நம்ம வந்து இறக்குமதி பண்ணணும்னு வைங்க, இது ஏதோ என்னடா ஒரு டாலருக்கு இத்தனை ரூபான்னு சொல்றான், இது என்னடா நமக்கு என்னடா அது வந்ததுன்னு நினைக்காத. நீ என்னவெல்லாம் பொருள்கள் நீ இறக்குமதி செய்ய வேண்டி இருக்கிறதோ அந்த இறக்குமதியினுடைய விலை அதிகமாகிறது. அமெரிக்காவில இருந்து ஒரு பொருளை $500 நீ இறக்குமதி பண்ண வேண்டும் என்று சொன்னால் 47,000 ரூபாய் நீ கொடுக்க வேண்டும். 47,000 ரூபாய் கொடுக்க வேண்டும். ஒரு செருப்பே வாங்கலாம் முருகன், $500 அந்த செருப்புனா நீ 47,000 ரூபாய்க்கு செருப்பு போடணுண்டி. 47,000 ரூபாய்க்கு இந்தியாவினுடைய ரூபாயினுடைய மதிப்பு இந்த லட்சணத்துல இருக்கு. இதுதான் இவன் பொருளாதாரம். இந்த நாட்டை எங்க கிட்ட கொடுங்கடா, நாங்க பாத்துக்கிறோம்டா. தமிழ்நாட்டுடைய திராவிட மாடல் ஆட்சி என்று சொன்னால் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற அத்தனை மாநிலங்களும் இன்றைக்கு பாராட்டுகின்றன, அதனை பின்பற்றுகின்றன. மக்களை தேடி மருத்துவம் மட்டுமல்ல, இவ்வளவு தாய்மார்கள் வந்திருக்கிறீர்களா? நானு அண்ணன் அக்காலாம் போனோம்னா எங்க ரெண்டு பேரை மட்டும் சட்டை பிடிச்சி டிக்கெட் கேட்பான். மாலா போச்சுன்னா உனக்கு டிக்கெட் இல்ல ஆயா, மகராசி தளபதி உனக்கு பெண்களுக்கு வந்து கட்டணம் இல்லாத பயணம்னு சொல்லிட்டார். எந்த நாட்டுல கொடுத்தாங்க? விமன் எம்பவர்மெண்ட், பெண்கள் தங்கள் சொந்த காலிலே நிலைத்து நிற்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு இந்த திட்டங்களை கொடுக்கிறாரே. நீங்கள் இல்லை என்று சொன்னால் அந்த குடும்பம் இல்லையே. நீதானே ஒரு பெண்ணை, ஒரு குழந்தையை ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் பெற்று வளர்க்கிறவள் நீதானே. நீ இல்லை என்றால் அந்த குடும்பம் இருக்குமா? காலையிலிருந்து இரவு வரை பாடாய் படுகிறாயே. எழுந்தவுடன் வாசல் கூட்டுறதுல நைட்டு நாங்க தின்னு போட்ட வட்டலை எல்லாம் புளியும் நாரையை வச்சு வரக்கு வரக்குன்னு தேய்ச்சி கழுவி எடுத்து வைக்கிறவர்களும் நீதானே. குழந்தை மல்லு போனாலும் மழை போனாலும் மழை போனாலும் சந்தனமா எடுத்து பூச்சி அதை காக்கிறவள் நீதானே. ஆகவேதான் உன் தியாகத்தை உணர்ந்த ஒரு தலைவன் இருந்த காரணத்தினாலே தான் இன்றைக்கு மாதா மாதம் 1000 ரூபாய் 1,20,00,000 பெண்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அது எலெக்ஷனுக்கு ஓட்டு கொடுக்குதில்லை. இந்த நாட்டில் எவ்வளவு தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள், ஆனால் பெண்களுடைய தாகத்தை மதிக்கிற ஒரு தலைவர் தளபதி, அதை உணர்ந்திருக்கிற ஒரு தலைவர் தளபதி. ஆகவே தான் பெண்களுக்கென்று இவ்வளவு சலுகைகளும் செய்து கொண்டிருக்கார். அண்ணா அடுக்கிட்டே போனார், எல்லா திட்டங்களையும் சொன்னார். ஆக இப்படி இந்த நாட்டை சீர்குலைத்துக் கொண்டிருக்கிறவர்கள் தான் தமிழ்நாட்டை எப்படியும் சீர்குலைக்க வேண்டும் என்று சொல்லி ரயில்வேல என்னென்னலாம் இன்னைக்கு அக்கிரமம் நடக்குது ரயில்வேல. இன்றைக்கு பாருங்க, ஒரு ரயில்வே அமைச்சர் தமிழ்நாட்டை முற்றிலும் ரயில்வே துறையிலே புறக்கணித்திருக்கிறான். மராட்டியத்திற்கு 50% அதிகம். எவ்வளவு கொடுத்திருக்கான்? 23,788 கோடி கொடுத்திருக்காயா. மகாராஷ்டிராவில் பிஜேபி ஆளுகிற மாநிலம், உத்தரப்பிரதேசம் பிஜேபி ஆளுகிற மாநிலம், 20,000 கோடியை கொடுத்திருக்கிறான்.
குஜராத் பாரதிய ஜனதா கட்சி ஆளுகிற மாநிலம் 17,155 கோடி கொடுத்திருக்கிறான். ஆனால் பாவப்பட்ட தமிழ்நாடு தமிழன் 6,000 கோடியை கொடுத்திருக்கிறான் ஐயா. ஆனால் இந்த நாட்டுக்கு அதிக வருவாயை கொடுப்பது தமிழன். ரயில்வே திட்டத்திலும் ஓர வஞ்சனை. 6,000 கோடி தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி ஆளாத மாநிலம் என்ற காரணத்திற்காக. கேரளா இன்றைக்கு அந்த மாநிலம் பிஜேபி மாநிலம் இல்லாத காரணத்திற்காக அது பட்டியலே வரல. கர்நாடகம் காங்கிரஸ் ஆளுகிறது என்ற காரணத்திற்காக 7,500 கோடி மட்டும் கொடுத்துட்டான். பீகார் இன்றைக்கு அவர்களுக்கு முட்டு கொடுக்கிற ஆட்சி இருக்கிற காரணத்தினாலே அங்கே மட்டும் 11,000 கோடியை கொடுத்திருக்கிறான். பட்டியல் அவன் பட்டியல் இது. இத்தனையும் இன்றைக்கு நாட்டை தமிழ்நாட்டை வஞ்சித்துக் கொண்டிருக்கிற இந்த ஆட்சி, அதை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.